முதல் சுற்றில் இரண்டாம் ஆட்டத்தை இரண்டாம் ஆட்டத்தில் ஆடுவதற்கு நட்சத்திர கூட்டம் நானல் மேடு ஆடுகளத்தை அலங்கரிக்க விட்ட காரணத்தினால் அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணிகள் சங்க செல்வ கபடி கழகம் செங்களூர் அணியினர் உடனடியாக விளையாட்டு மைதானத்தை நோக்கி விரைந்து வருமாறு. இன்னும் ஐந்து நிமிடங்கள் தங்கள் அணியை ஆடுகளத்தில் அலங்கரிக்க விட்டால் இப்போட்டியிலிருந்து விலக்கப்படும் என்பதை திட்டவட்டமாக அறிந்து கொள்கிறோம்.
இக்கட்டத்துக்கு விளையாட வேண்டிய அணி நட்சத்திர கூட்டம் நாணல் வந்துவிட்ட காரணத்தினால் செங்கை செங்களூர் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நட்சத்திர கூட்டம் நாணல் வந்துவிட்ட காரணத்தினால் செங்கை செங்களூர் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பாகும். தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நட்சத்திர கூட்டம் நானல் மேடு ஆடுகளத்தில் இறங்கிவிட்ட காரணத்தினால் அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி செங்கை செல்வர் கபடி கழகம் செங்களூர் அணியினர் உடனடியாக ஆடுகளத்தில் விரைந்து வருமாறு அழைக்கின்றோம்.
செங்களூர் எங்கிருந்தாலும் விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். செங்களூர் அணியினர் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நட்சத்திர கூட்டம் நானல் மேடு ஆடுகளத்தில் இறங்கிவிட்ட காரணத்தினால் அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி செங்கை செல்வர் கபடி கழகம் செங்களூர் உடனே ஆடுகளத்துக்கு வாங்கப்பா.
நட்சத்திர கூட்டம் நானல் மேடு ஆடுகளத்தில் இறங்கி வெகு நேரங்கள் ஆகிவிட்ட காரணத்தினால் அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி செங்கை செல்வர் கபடி கழகம் செங்களூர் உடனடியாக ஆடுகளத்தில் ஆடுகளத்தில் விரைந்து வருமாறு அழைக்கின்றோம். தம்பி செங்களூர் கொஞ்சம் வாங்கப்பா. தம்பி உங்களுக்கு நேரங்கள் அதிகமாயிட்டு இருக்கு, அதிக நேரம் கொடுத்துட்டோம். செங்களூர் அணி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
Emk sports.
செங்களூர் அணி செங்கை செல்வர் கபடி கழகம் செங்களூர். செங்கை செல்வர் கபடி கழகம் செங்களூர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
செங்களூர் வெயிட் போட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? கொஞ்சம் சீக்கிரம் மைதானத்துக்கு வாங்கப்பா. வெயிட் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. கொஞ்சம் விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெயிட் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, காலதாமதமாக ஆகி கொண்டிருக்கிறது. விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்பை நிலைநாட்டுவது நட்சத்திர கூட்டம் நாணல்மேடா செங்கை செல்வர் கபடி கழகம் செங்களூரா என்ற ஆர்வத்தில் பார்வையாளர்கள் அனைவரும் மிக ஆர்வத்துடன் விளிம்பில் விளிம்பில் விழி வைத்துக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஆர்வத்தை வீண்போக்காமல் மிக விரைவில் வருமாறு செல்வர் செங்கை செல்வர் கபடி கழகம் அணியினரை கேட்டுக்கொள்கின்றோம். மிக விரைவில் வருமாறு அழைக்கின்றோம். செங்கை செல்வர் கபடி கழகம் செங்களூர். இதற்கு அடுத்த ஓட்டமாக இன்னும் சில நொடிகளில் அறிவிக்கப்படும். நட்சத்திர கூட்டம் ஆடுகளத்தில் இறங்கிவிட்ட காரணத்தினால் நட்சத்திர கூட்டம் நானல் மேடு.